வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒலிம்பிக்கில், பாரிஸில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக்கில் ரெஸ்லிங்கில் நம்மளுடைய வினேஷ் போகத் அவர்கள் ஃபைனலில் தகுதி நீக்கம் வந்து செய்யப்பட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். ஏன்னா பெர்மிட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எடையை விட நூறு கிராம் வந்து அவங்க அதிகமாக இருந்திருக்காங்க. அதன் காரணமாக அவங்க டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக பார்க்கப்படுது. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்தியா ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணி ஸ்ட்ராங் ப்ரொட்டஸ்ட்டை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியுடைய ஹெட் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ்ராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர் பிரகாஷ்ராஜ் தூங்கி எந்திரிச்ச உடனேயே மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறதான் அவருடைய நிலைப்பாடு. அவர் வந்து ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன புகைப்படம்? கீழே வெயிட் மெஷின் இருக்கு. அந்த வெயிட் மெஷினுக்கு மேலே ரெஸ்லர் நிற்கிற மாதிரியும், பின்னாடி வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து அந்த வெயிட் மெஷினை அழுத்துற மாதிரியும் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு மட்டமான ஒரு ஐடியா. நீங்க பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத் இருக்காங்க பார்த்தீங்களா, வினேஷ் போகத் அவர்களுடைய ஆக்சுவல் கேட்டகரி எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி மூணு கிலோகிராம். ஐம்பத்தி மூணு கிலோகிராம் தான் வினேஷ் போகத் அவர்களுடைய ஒரிஜினல் கேட்டகரி, வெயிட் கேட்டகரி. இந்த ஒலிம்பிக்கு குவாலிஃபை ஆகக்கூடிய போட்டி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த போட்டியில வினேஷ் போகத் அவர்கள் தோல்வி அடைகிறாங்க. அஞ்சு அவர்களுக்கு எதிராக மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்ல பத்துக்கு ஜீரோ அப்படிங்கிற பாயிண்ட் கணக்குல வினேஷ் போகத் அவர்கள் படுதோல்வி அடைகிறாங்க. அந்த தோல்விக்கு பிறகு அப்ப ஐம்பத்தி மூணு கிலோகிராம் கேட்டகரியில வினேஷ் போகத் அவர்கள் கலந்துக்க முடியாதா? அதனால என்ன பண்றாங்கன்னா, சரி ஐம்பது கிலோ கேட்டகரியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடையை வந்து குறைச்சு பிறகு வந்து ஐம்பது கிலோ கேட்டகரியில அவங்க வந்து கலந்துருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ல கலந்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு வாட்டி நடுவர்கள் முன்னிலையில வெயிட் வந்து போட்டு காமிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சக்சஸ் ஆயிட்டாங்க. ரெண்டாவது ஃபைனலுக்கு காலையில வெயிட் வந்து போட்டு காமிக்கணும். அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸஸா ஹண்ட்ரட் கிராம் வந்து இருந்திருக்கு. அதனால டிஸ்குவாலிஃபை வந்து செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க இப்போ ஒலிம்பிக் கமிட்டி வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, ரூல்ஸ் ரூல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் கமிட்டியும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெஸ்லிங்கான கூட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரா இருந்தாலும் நூறு கிராமோ இரநூறு கிராமோ ரூல்ஸ் ரூல்ஸ் தான். இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்தா நிறைய பேர் வந்து டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க, இதனால அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் கமிட்டியும் சொல்லிட்டாங்க, ரெஸ்லிங் கூட்டமைப்பு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒலிம்பிக்ல கூட ஆகஸ்ட் ஆறுல கூட இப்ப இந்தி கூட்டணி வந்து கூட்டணியை சேர்ந்தவர்கள் இதன் பின்னணியில பாஜக இருக்கு, மோடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து பாக்குறாங்க. இந்த ஒலிம்பிக்ல ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னன்னா, இத்தாலியன் ரெஸ்லர் அவங்க பேரு இமானுலா லியூசி அப்படிங்கிறவங்க டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காக? ஓவர் வெயிட் காரணமாக, எக்ஸீடிங் வெயிட் லிமிட் காரணமாக இத்தாலி ரெஸ்லர் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க இந்த ஒலிம்பிக்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வினேஷ் போகத் அவர்களே இதுக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓவர் வெயிட் காரணமாக அவங்க வந்து ஒரு காம்படிஷனில் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதனால ரெஸ்லர்ஸ் அடிக்கடி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஓகே, அதனால இதன் பின்னணியில bjp அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிம்பத்தை இந்தி கூட்டணி கட்டமைக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்க முக்கியமா பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத் அவர்களுடைய அந்த எஃபர்ட் இருக்குல்ல, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, அந்த எஃபர்ட்டுக்கே அவங்களுக்கு பெரிய பாராட்டுகளை நம்ம கொடுத்தாகணும்.
நாளைக்கு காலையில் வெயிட் போடணும். வெயிட் போடும்போது எக்ஸஸாக ரெண்டு கிலோகிராம் வந்து இருக்குது. ஐம்பது கிலோகிராம் இருக்கணும், ஆனால் ஐம்பத்தி ரெண்டு கிலோகிராம் இருக்குது. நம்மளுக்கு டயம் ராத்திரியிலேருந்து காலையில் வரைக்கும் டயம் இருக்குது. அந்த இரவு ஃபுல்லாக வினேஷ் போகத்தை தூங்கவே இல்லையா, ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா தண்ணி கூட குடிக்கல, தண்ணி குடிக்கல. இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய முடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடியெல்லாம் வந்து கட் பண்ணுறது, வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்காக முடியை கட் பண்ணுறது, அதுக்கு தகுந்தாப்புல உடையை வந்து மாற்றுறது, இது மாதிரியான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்ட பிறகும் ஹண்ட்ரட் கிராம் வந்து வெயிட்டு அந்த பெர்மிட் செஞ்சிருக்க அளவை விட ஹண்ட்ரட் கிராம் வந்து கூடுதலாக இருந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து தகுதி நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன கோரிக்கையை தெரியுமா முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க? வினேஷ் போகத் அவர்களுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வந்து வழங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ராஜ்யசபால ராஜ்யசபா எம்பியாக பிரசிடென்ட் நாமினேட் பண்ணுவாங்கல்ல, அதில் அவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கணும் அப்படின்னு இந்தி கூட்டணி டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்தி கூட்டணி வினேஷ் போகத் அவர்கள் மீது இவ்வளவு பாசம் வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, bjp க்கு எதிரான ஸ்டாண்ட் வந்து வினேஷ் போகத் அவர்கள் பாஸ்ட்ல எடுத்திருக்காங்க, bjp க்கு எதிராக பேசியிருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு அக்கறை காட்டுறாங்க வினேஷ் போகத் மீது அப்படின்னு பாஜகவினர் கிரிட்டிசைஸ் பண்றதை பார்க்க முடியுது. இந்தி கூட்டணி இது நடிப்பு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்வதெல்லாம் உண்மையில வரும் தெரியுமா, லாரன்ஸ் சொல்லுவார்ல, மேடம் இது நடிப்பு மேடம் அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி வந்து பாஜக சொல்றதை பார்க்க முடியுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா அபிஷேக் பானர்ஜி, டிஎம்சி உடைய முக்கியமான தலைவர் அபிஷேக் பானர்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தான் சொல்லியிருக்காரு இது மாதிரி பாரத ரத்னா விருது வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி, வெஸ்ட் பெங்கால்ல உங்களுடைய கட்சி தானே ஆளுங்கட்சியாக இருக்கு, மம்தா பானர்ஜி அவர்களை ரிமூவ் பண்ணிட்டு வினேஷ் போகத் அவர்களை வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் ஆக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இப்போ இந்த டாபிக்கும் ஒரு டிபேட்டான டாபிக்கா வந்து மாறி இருக்கு. ஓகே, இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை, பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய அந்த மட்டமான அந்த புகைப்படம் இதை பற்றியெல்லாம் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், வினேஷ் போகத் அவர்கள் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஹரியானால பாஜக ஆட்சி வந்து நடக்குது. ஹரியானா கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒலிம்பிக்ல சில்வர் மெடல் ஜெயிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுக்குமோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸை வந்து நாங்கள் வினேஷ் போகத்துக்கு கொடுக்க போறோம். இப்போ ஒலிம்பிக்ல மெடல் வாங்கினா அரசு வேலையெல்லாம் வந்து அறிவிப்பாங்கல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் அறிவிப்பாங்க. அது மாதிரி சில்வர் மெடல் ஒலிம்பிக்ல ஜெயிச்சா அந்த வீரர் வீராங்கனைக்கு எந்த அளவு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடு கொடுப்போமோ அதை வந்து வினேஷ் போகத்துக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹரியானா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.